Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆகாய் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் கர்த்தர் தூதனுப்பிய வார்த்தையின்படி ஜனங்களை நோக்கி, நான் உங்களோடே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். ஆகாய் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தரியு ராஜா அரசாண்ட காலத்தில் கர்த்தருடைய வார்த்தை ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாக வெளிப்பட்டது. அப்பொழுது செருபாபேலும் யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனும் ஜனத்தில் மீதியான அனைவரும் தங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கும் தங்கள் தேவனாகிய கர்த்தர் அனுப்பின ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியினுடைய வார்த்தைகளுக்கும் செவி கொடுத்தார்கள். ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக பயந்திருந்தார்கள். கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு தெரிவிக்கும்படி தன்னுடைய தூதனாக அனுப்பியவர்தான் ஆகாய். எனவேதான் கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உதவி செய்யும்படியாக மோசேயிடம், வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்றும், நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்த தேசத்தை நீங்கள் சுதந்திரிக்கும்படி நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி கானானியனையும் எமோரியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன் என்றார். எலியா கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே ஒளிந்து கொண்டிருந்த போது கர்த்தர் தாம் சொல்லியபடியே காகங்கள் மூலமாக அவனுக்கு அப்பமும் இறைச்சியும் கொடுத்தார். அன்று எலியாவுக்கு காகங்கள் தூதனாக இருந்தது. அதன் பின்பு கர்த்தர் எலியாவிடம், சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். எலியாவை பராமரித்த அந்த விதவைதான் எலியாவுக்கு தூதன். அதேபோல் எலிசாவுக்கு மேல் வீட்டு அறையை கொடுத்த சுனேமியால் தான் கர்த்தருடைய தூதன். இப்படித்தான் நமது வாழ்க்கையிலும் நாம் நமது தேவைக்காக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்யும் போது, வேண்டுதல் செய்யும் போது கர்த்தர் அதை கேட்டு நமக்கு உதவி செய்யும்படியாக, நன்மை செய்யும்படியாக நமக்காக சிலருடைய உள்ளத்தில் பேசி உதவி செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்தவர்கள், நன்மை செய்தவர்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, நமக்காக உதவி செய்ய அனுப்பப்பட்ட கர்த்தருடைய கட்டளையை பெற்ற தூதர்களே.
அதேபோல் நமக்காக கர்த்தருடைய வார்த்தையை பெற்று நமக்கு கொடுக்கிற தீர்க்கதரிசிகளும் ஊழியர்களும் கர்த்தருடைய தூதர்களே. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்தவர்களையும் நமக்காக கர்த்தருடைய வார்த்தையை பெற்று நமக்கு கொடுத்த தீர்க்கதரிசிகளையும் ஒரு நாளும் மறவாமல் இருப்போம். நமக்காக நியமிக்கப்பட்ட தேவ தூதர்களுக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தர் அதில் பிரியமாயிருப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, கர்த்தருக்கு பயந்து உம்முடைய வழியிலே நாங்கள் நடக்கவும், உமக்கு பிரியமானதை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கவும், உம்முடைய வசனத்தை எங்களுக்கு போதிக்கவும், தீர்க்க தரிசன வார்த்தைகளை எங்களுக்கு சொல்லி எங்களை சீர்படுத்தவும் ஸ்திரப்படுத்தவும் செய்கிற தீர்க்க தரிசிகளையும் ஊழியர்களையும் எங்களுக்கு நன்மையை செய்கிற உதவியை செய்கிறவர்களையும் நாங்கள் உம்முடைய தூதர்களாக பாவித்து அவர்களிடம் அன்பு செலுத்தி நீர் அவர்கள் மூலமாக எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற விசுவாசத்தையும் மன உறுதியையும் தரும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.